ஹாலிஃபாக்ஸ் நகரின் நார்த்தன் பகுதியில் உள்ள காலிஜன் ஸ்ட்ரீட்டில் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புதன்கிழமை காலை பதினொன்று பத்து மணியளவில் காலிங்டன் ஸ்ட்ரீட்டின் இரண்டாயிரத்தி நானூறு பிளாக் பகுதியில் ஒருவர் காயமடைந்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதை ஒரு கொலை வழக்காக விசாரிப்பதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் உயிரிழந்தவர் யார் என்றோ சந்தேக நபர்கள் குறித்தோ தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. விசாரணை நடைபெறுவதால் கார்டிஜன் ஸ்ட்ரீட்டின் நார்த் மற்றும் கனாட் வீதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி போக்குவரத்துக்கு மூடப்பட்டுள்ளது. இது குறித்த ஏதேனும் தகவல் அல்லது வீடியோ ஆதாரம் இருந்தால் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். குவெல்ஃப் நகரில் நகைக்கடை கொள்ளை விவகாரத்தில் டொரண்டோவைச் சேர்ந்த நால்வர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மே இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை அன்று திருடப்பட்ட செவர்லெட் ஹெமரோ காரில் வந்தவர்கள் வர்த்தக நிலையங்களை உடைத்ததுடன் சில்வர் ஜுவல்லர்ஸ் கடையின் கண்ணாடியை சுத்தியலால் உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். அங்கிருந்த கண்ணாடி பெட்டிகளை உடைத்து அறுபதாயிரம் டாலர் மதிப்புள்ள வெள்ளி, தங்க நகைகள் மற்றும் கைக்கடிகாரங்கள் திருடப்பட்டன. விசாரணையில் டொரண்டோ கட்டிட முகாமையாளர் ஒருவரும் அவரது மகளும் சந்தேக நபர் நகைகளுடன் தப்பிக்க உதவியதாக கண்டறியப்பட்டது. அடுத்ததாக ஆகஸ்ட் பதிமூன்று அன்று ஸ்பீட்வெல் அவென்யூவில் உள்ள ரோயல் கோல்ட் ஜுவல்லரி கடையில் கருப்பு ரேஞ்ச் ரோவர் எஸ்யூவியில் வந்தவர்கள் கொள்ளையடித்துள்ளனர். இதில் வேடிக்கை என்னவென்றால் ஒருவர் பாதுகாப்பு கேமராவை உடைக்க முயன்று தவறுதலாக அந்த காட்சியை பதிவு செய்யுமாறு திருப்பி வைத்துள்ளார். இவர்கள் ஏழாயிரத்தி எழுநூறு மதிப்புள்ள நகை பிட்டிங்ஸ் மற்றும் தங்க பற்ற வைப்பான்களை அள்ளிச் சென்றுள்ளனர். செவ்வாய்க்கிழமை டொரண்டோவில் மூன்று இடங்களில் சோதனை நடத்திய போலீசார் மூவரை கைது செய்ததுடன் திருடப்பட்ட நகைகளையும் மீட்டனர். தற்போது கடை உடைப்புக்காக முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரை தடுத்ததாக எழுபது வயது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இருபத்தி நான்கு வயது பெண் ஒருவர் தேடப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. கேம்பிரிட்ஜ் நகரில் கெஸ்பல் ரோட் மாலிலிருந்து வெளியே வந்த இளம்பெண் மீது நடத்தப்பட்ட பாலியல் தாக்குதல் குறித்து வாட்டர்லூ ரீஜனல் போலீஸ் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். ஜூலை பதினொன்று அன்று பதிவான இச்சம்பவத்தில் தேடப்படும் நபர் ஐந்து அடி ஆறு அங்குல உயரமும் சராசரி உடல்வாகு கொண்ட வெள்ளை இனத்தவர் என விவரிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தின் போது அவர் கண்ணாடி, வெள்ளை தொப்பி, கைகழுத்து சட்டை, காற்சட்டை மற்றும் கிராஸ்படி பை அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரை அடையாளம் காண உதவுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். புதன்கிழமை காலை லண்டனில் இடம்பெற்ற கடுமையான விபத்து ஒன்றை தொடர்ந்து இருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிக்கிய ஒரு நபர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் மற்றொருவர் கடுமையான ஆனால் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாத காயங்களுடனும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்துக்குள்ளான பிக்கப் வாகனத்தின் முன்பகுதியின் அடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் தீயணைப்பு படை வீரர்கள் மீண்டும் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
டிம்மின்ஸ் பகுதியில் இந்த இலையுதிர் காலத்தின் முதல் பனிப்புயல் வீசுகிறது. புதன் முதல் வெள்ளி வரை முப்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு இருக்கும் என என்விரான்மெண்ட் கனடா கணித்துள்ளது. கடும் பனி மற்றும் காற்றால் கபஸ்கசின் முதல் ஹாச்ரேன் வரையிலான ஹைவே பதினொன்று, டிப்ஸ்ரூட் பகுதியிலுள்ள ஹைவே அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து மற்றும் ஹைவே நூற்றி நாற்பத்தி நான்கு ஆகியவற்றை ஓ பி பி மூடியுள்ளது. மூடப்பட்ட நெடுஞ்சாலையில் வாகனம் ஓட்டுவது குற்றமாகும். இதற்கு அபராதம் விதிக்கப்படும். மேலும் மூடப்பட்ட சாலையில் செல்லும் போது விபத்து ஏற்பட்டால் உங்கள் காப்பீடு அதனை ஈடு செய்யாது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்விரான்மெண்ட் கனடா இன்று முதல் மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என புதிய நிறக்குறியீட்டு எச்சரிக்கை முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது டிம்மின்ஸ் மற்றும் ஹாக்ரோட் மாவட்டம் ஆரஞ்சு எச்சரிக்கையின் கீழ் உள்ளன. இது கடுமையான வானிலை மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய சேதங்கள் அல்லது இடையூறுகளை குறைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை நிலவரங்களுக்கு ஒன்டாரியோ ஃபைவ் டபுள் ஒன்னை பார்க்கவும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கனடாவின் சாஸ்கட்சுவனில் மர வீடுகள் கட்டித் தருவதாக கூறி வாடிக்கையாளர்களிடம் மோசடியில் ஈடுபட்ட நாற்பத்தி இரண்டு வயதான ஜோசன் பாசிக் என்பவரை சஸ்கட்சுவனில் வைத்து ஆர் சி எம் பி வியாழக்கிழமை கைது செய்தது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் கைதான இவர் மீது ஐயாயிரம் டாலருக்கும் கீழ் மற்றும் அதற்கு மேற்பட்ட இரண்டு மோசடி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஓராம் திகதி அன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார். சஸ்கட்சுவனை தளமாக கொண்ட பிரைரி டிம்பர் குரூப் லிமிடெட் நிறுவனத்தின் உரிமையாளரான இவர் ஒன்டாரியோவின் பிரபல நிறுவனத்துடன் தனக்கு தொடர்பிருப்பதாக கூறி இரண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ஒன்று வரை பலரிடம் ஒப்பந்தம் போட்டு முன்பணம் பெற்றுள்ளார். ஆனால் பணம் பெற்ற பின் தொடர்பை துண்டித்துவிட்டார். வீடுகளையும் கட்டிக் கொடுக்கவில்லை. இதில் சிலர் தொண்ணூறாயிரம் டாலர் வரை இழந்துள்ளனர். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கிய விசாரணையில் இந்த மோசடி உறுதியானது. ஜேசன் பாசிக் அல்லது பிரைரி டிம்பர் குரூப் லிமிடெட் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் பலர் இருக்கலாம் என்று ஆர் சி எம் பி நம்புகிறது. அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் யாரேனும் இருந்தால் உடனடியாக தங்கள் உள்ளூர் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு ஆர் சி எம் பி கேட்டுக் கொண்டுள்ளது. வான்கூவர் தீவிலுள்ள வெஸ்ட் ஷோர் ஆர்சிஎம்பி லங்ஃபோர்ட் பகுதியில் நடந்த குயிக் சேஞ்ச் மோசடி தொடர்பான ஒருவரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணியளவில் லங்ஃபோர்ட் பார்க்வேயின் எண்ணூறாவது பிளாக்கில் உள்ள ஒரு கடையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சந்தேக நபர் அதிக மதிப்புள்ள பணத்தாள்களை கொடுத்து காசாளரை குழப்பி கொடுத்த பணத்தை விட அதிக பணத்தை திரும்ப பெற்றுச் சென்றுள்ளார். இந்த நிலையில் போலீசார் வெளியிட்ட தகவலின்படி சந்தேக நபர் நாற்பது வயது மதிக்கத்தக்க மெலிந்த உடல்வாகு கொண்ட கருமை நிற தோல் உடையவர். இவருக்கு நெற்றியில் வழுக்கி விழும் கருப்பு முடி உள்ளது. சம்பவத்தின் போது இவர் வெள்ளை நிற ஹூடிக்கு மேல் கருப்பு ஜாக்கெட், டார்க் ஜீன்ஸ் மற்றும் கருப்பு காலணிகளை அணிந்திருந்தார். இதே நபர் நவம்பர் மாத தொடக்கத்தில் சிட்னி பகுதியிலும் இதேபோன்ற மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இவரை அடையாளம் தெரிந்தால் வெஸ்ட் ஷோர் ஆர்சிஎம்பியை இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு நாலு இரண்டு இரண்டு ஆறு நான்கு என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்ற எண்ணிலோ அழைக்குமாறு கேட்கப்படுகிறார்கள்.